ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் அக்டோபர் மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் தெளிவாக பார்க்க போறோம். மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் இந்த அக்டோபர் மாதத்துல இருக்குது. சூரியன், புதன், சுக்கிரன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களின் பெயர்ச்சிகளோட சேர்த்து என்னென்ன பலாபலன்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடு உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவா தெளிவா நம்ம பார்க்கறதாக இருக்கிறோம். இப்ப இந்த அக்டோபர் மாதத்துல வேற என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அக்டோபர் ரெண்டாம் தேதியே பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். முன்னோர்கள் வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு அப்படிங்கிறது செய்யறது, குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு மிகவும் உகந்த நாள். அடுத்து பாருங்க, அக்டோபர் மூணாம் தேதி அப்படிங்கிறது நவராத்திரி ஆரம்பம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல இருக்குது. அக்டோபர் பதினேழு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க பௌர்ணமி திதி வருது. பௌர்ணமி திதி வருது. திரு அண்ணாமலையாரை வழிபடக்கூடிய, அம்மன் அருளையும் பெறக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு அமாவாசை திதி அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் பதினேழாம் தேதி வருது. அக்டோபர் இருபத்தொன்னு இருபத்தி நான்கு அப்படிங்கிறது சுபமுகூர்த்த தினங்களா ஐப்பசி மாசத்தோட அக்டோபர் மாதத்துல ஐப்பசி மாதம் தொடக்கத்திலே வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அக்டோபர் இருபத்தி எட்டு வாஸ்து நாளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வாஸ்து பூஜை செய்யறதுக்கும் அதே மட்டும் இல்லாம புது வீடு கட்டுறதுக்கான ஒரு நல்ல தொடக்கம் அப்படிங்கிறத இடம் குறிக்கிறது. பூஜை செய்யறது ஒரு தொடக்க நாளாக இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் முப்பத்தொன்னு அப்படிங்கிறது தீபாவளி பண்டிகை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. ஒரு சிறப்பான பண்டிகை நிகழ்வு அப்படிங்கிறது வருது. ஸோ இப்படிப்பட்ட சிறப்புகள் தான் இந்த மாதத்துல இருக்குது. இப்ப அக்டோபர் மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத விரிவா டீட்டெயில்டா இப்ப நம்ம பார்க்கலாம். இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ரிஷப ராசி அப்படின்னு எழுதுனா சுக்கிரன் ஆதிக்கம் நிறைந்த ஒரு ராசி தான் ரிஷப ராசி. ரிஷப ராசியை பொறுத்தவரையில காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசி, தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். எப்போதுமே கர்மம், வேலை, தொழில், வருமானம் பற்றிய எண்ணம் மேலோங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல பாத்தீங்கன்னா சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. என்ன காரணம்னா, அப்ப குடும்ப உறவுகள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தை திற்கான தேவைகளை நிறைவேற்றுறது, குடும்பத்தை கட்டி காப்பாத்துறது, பொறுப்புகளை எடுத்துக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருக்கிறீங்க. இருப்பினும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, ராசிநாதன் எப்படி இருக்கிறார்? ராசிநாதன் அப்படிங்கிற ஒரு ராசிக்கு ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. அடுத்து ராசியிலேயே குரு பகவான் வக்ரகதி நிலையில இருக்கிறார். இரண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா மிதுன ராசியில செவ்வாய் பகவான் இருக்கிறார். அடுத்து உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் இடத்துல சூரியன், புதன், கேது இணைவு பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராசியிலிருந்து உங்களுடைய ராசியிலிருந்து பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதி நிலையில இருக்கிறார். பதினோராம் இடத்துல சொல்லக்கூடிய மீன ராசியில பார்த்தோம்னா ராகு பகவான் இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோட கிரக பெயர்ச்சியும் வருது. என்ன விதமான கிரக பெயர்ச்சி வருது அப்படின்னு பார்த்தோம்னா, உச்ச நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி மாறுறார். எங்க மீன் அதாவது கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு மாறுறார். அடுத்து பதிமூணாம் தேதி துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு மாறுறார். அக்டோபர் இருபதாம் தேதி பார்த்தோம்னா என்ன நடக்குது அப்படின்னா, செவ்வாய் பகவான் நீசகதி அடைகிறார். அக்டோபர் பதினெட்டாம் தேதி சூரிய பகவான் மாறுறார். இப்படிப்பட்ட கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த மாசத்துல நிறைய இருக்குது. இந்த கிரக மாற்றங்களுக்கு ஏற்றார் போல என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ இப்போ பார்த்தோம்னாக்க உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னா, பெருசா ஒன்றும் வேலை, தொழில், வருமானம் சார்ந்த பாதிப்புகள் எதுவும் இல்லை. அதை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். வேலை, தொழில், வருமானம் சார்ந்த பாதிப்புகள் இல்லை, அது நல்லா இருக்கு. இப்ப தொழில் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரகதி நிலையில பத்தாம் இடத்துலதான் இருக்கிறார். அப்ப எடுத்துக்கொண்ட முயற்சி, எடுத்துக்கொண்ட தொழில், எடுத்துக்கொண்ட வியாபாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல லாபத்துல சிறு சிறு குறைகள் இருந்தாலும் வியாபாரம் தொழில் அப்படிங்கிறது நல்லா தான் போகக்கூடிய நல்ல காலகட்டமாக தான் அந்த காலகட்டம் இருக்குது. அதே நேரத்தில் தொழில் புது முதலீடுகள் செய்யலாமா அப்படின்னா செய்யலாம், செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் தான். கொஞ்சம் அதிதீவிர உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் தொழில் வியாபாரத்துல புது யுக்திகளை கையாளக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அடுத்து வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா வேலை சம்பந்தப்பட்டும் நல்லா தான் இருக்குது, அதுலயும் எந்த ஒரு குறையும் இல்லை. வேலையில இருந்து வந்த நெருக்கடிகள், சிக்கல்கள் தீரும். அதாவது கொஞ்சம் வேலையில இருந்து வந்த நெரிசல்கள் என்னன்னா கொஞ்சம் மனஸ்தாபங்கள், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காமல் இருந்தது, உங்களுக்குரிய பாராட்டுக்கள் கிடைக்காம இருந்தது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்துல கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. ஒரு நல்ல காலகட்டம் தான் இது. வே வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு வேலை கிடைக்குமா, ஒரு புதுசா வேலை இல்லை, வேலை கிடைக்குமா, ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் அந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதுல எந்த மாற்றமும் இல்லை, உறுதியாக வேலை கிடைக்கும். அடுத்து குடும்பம், உறவுகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா குடும்ப உறவுகள்ல கொஞ்சம் மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது கணவன் மனைவி ஒற்றுமையில கொஞ்சம் கூட குறைய பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகுது. கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்குது. என்னன்னா இந்த காலகட்டத்துல பணம் சார்ந்து, வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்து, திட்டமிடுறது சார்ந்து, குடும்ப உறவுகள், குடும்ப பிர செலவுகளை திட்டமிடுறது அப்படிங்கிற விஷயம், எதிர்காலத்தை பற்றிய திட்டமிடுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் சார்ந்து வாக்குவாதங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கணவன் மனைவி அப்படிங்கிற ஒருத்தவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்குது. உங்களுடைய சொந்த ஜாதகத்துல ஒரு நல்ல தசாபுத்தி அமைப்பு இருக்குது அப்படின்னா இதெல்லாம் ஒரு பெரிய பாதிப்பா வராது. இருந்தாலும் ஒரு அவேர்னஸ், ஒரு கவனம் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது அவசியம். பணம் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. ஆஹ் கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாட்டுக்கு இது ஒரு காரணமாக இந்த காலகட்டத்துல வந்து போகும். சின்ன விஷயம்தான், ஒன்றும் பெருசா பயப்பட வேண்டாம். அதே நேரத்துல பார்த்தோம்னாக்க கல்வி, மாணவர்கள் கல்வி இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா கல்வி சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா பாக்கியஸ்தானத்துல புதன் கேது இணைந்து புத ஆதித்ய யோகத்தோட கேதுவோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. அப்ப வே பள்ளி அப்படிங்கிறது எப்போதும் இல்லாத அளவுக்கு படிப்பு, உயர்கல்வி சார்ந்து படிக்கிறவங்களுக்கெல்லாம் கல்வி சார்ந்த முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகத்தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அப்ப படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா, அதுல ஒரு உயர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டமாகத்தான் அமைஞ்சிருக்கு. அடுத்து பாருங்களேன், கடன், அதே நேரத்துல பெண்கள் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு, குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் குழந்தைகள் பற்றி அதிகமாக சிந்திக்கக்கூடிய காலகட்டம். அதே நேரத்துல குழந்தைகளுக்கும் உங்களுக்குமான இருந்த உறவு நிலை, அதாவது நீண்ட நாளா வெளிநாட்டுல வெளியூர்ல இருக்க குழந்தைகள் உங்ககிட்ட பேசுறது, அது மட்டும் இல்லாம குழந்தைகளோட கல்வி தேவை, வேலை வாய்ப்புகள், எதிர்காலம் குறித்து திட்டமிடுறது, இப்படிப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்துல ஏதேனும் வேண்டுதல் இருந்தால் குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு ரொம்ப நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. கிட்டத்தட்ட பெண்கள் இல்லத்தரசிகளுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை, நல்லா இருக்கு. எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு காலகட்டம். ஆமா, உங்களோட எண்ணங்கள்லாம் பலிதமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. அடுத்து கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கட்டிடுவீங்க, கடன் பிரச்சனைகள் தீரும், எதிரி தொந்தரவுகள் இருக்காது. உங்களை எதிரியா நிறுத்தவர்கள் நண்பராக்கி கொள்ள ஆசைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா உடல் ஆரோக்கியத்துல ஒன்றும் பெருசா குறை இல்லை, நல்லா தான் இருக்குது. சுகர் உள்ளவங்களுக்கு மட்டும் சுகர் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஏறி இறங்கக்கூடிய ஒரு காலகட்டமா அந்த காலகட்டம் இருக்குது. சுகர் ப்ராப்ளம் மட்டும் வந்து போகக்கூடிய ஒரு காலகட்டம் தான். மற்றபடி வேற எதுவும் விசேஷம் இருக்கா அப்படின்னா இந்த குரு பகவான் வக்ரகதி நிலையில ராசியிலே இருக்கிறதுனால என்ன நடக்கும்னா அந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அப்பப்ப வந்து போகும். உணவு முறையில கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து வெளிநாடு வெளியூர் பயணங்கள்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னா தாராளமாக வெளிநாடு வெளியூர் பயணங்கள் ரிஷபராசி அன்பர்கள் போகலாம். வேலை தொழிலுக்காக போகலாம். அதுலேயும் குறிப்பா முகம் தெரியாத நண்பர்கள் திடீர் உதவி அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரிஷபராசி அன்பர்களுக்கு இது ஏற்படக்கூடிய காலகட்டம். வெளியூர் பயணங்கள் மூலமாக தொழில் வேலை வருமானம் சார்ந்து வெளியூர் பயணங்கள் போறதுனால லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. புது புது ஒப்பந்தங்கள் அமையும். ஒரு நல்ல அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு. அப்ப வெளிநாடு போனா வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டுல இருக்கிறவங்க இப்ப குடும்பத்தோட வந்து சேர்ந்து மன மகிழ்ச்சியா சில பண்டிகைகளை அல்லது திருமண சுப நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டாடுறதுக்கான ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்போ கார்த்திகை நட்சத்திரம் எப்படி இருக்கும்? கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில மிகுந்த பேச்சாற்றல், அதே நேரத்துல நல்லா படிச்சிருப்பாங்க, உயர்ந்த நடத்தை நன்னடத்தை அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. ஆமா, நல்ல சிந்தனை ஆற்றல் உண்டு. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அது சார்ந்த யோசனைகள் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. குலதெய்வ வழிபாடுகள் வெற்றி தரக்கூடிய காலம். பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல இவங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. குழந்தைகளோட தேவை, குழந்தைகளை எதிர்காலம் குறித்த சிந்தனைகளுக்கு ஆட்படக்கூடிய ஒரு காலகட்டம். அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து ரோகிணி நட்சத்திரம். நேர்மையா இருக்கிறது, மற்றவங்களுக்கு உதவுற குணம் கொண்டது. அது மட்டும் இல்லாம இரக்க குணம் உடையவர்களா இருக்கிறது, சிந்தனை அதிகமா இருக்கிறது. அதே போல எதிரிகள் கூட இவங்களோட அன்புக்கு இவங்களோட பேச்சுக்கு மயங்கி நண்பர்களாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாம ஆஹ் அதாவது இவங்க எப்படி பார்த்தோம்னா புகழ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ரொம்ப மயங்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அதுலேயும் குறிப்பா பணம் சார்ந்து, அதாவது வேலை, தொழில், வருமானம், பணம் சார்ந்த விஷயங்கள், வீடு சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்துல வாங்குறது, கொடு கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நல்லா இருக்குது. குடும்ப உறவுகள் அப்படிங்கிறது ஒற்றுமை பலப்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தேவைகளை நிறைவேற்றக்கூடிய காலகட்டம். அடுத்து மிருகசீர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். மிருகசீர நட்சத்திரத்தை பொறுத்தவரையில நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டம் தான். அறிவுக்கூர்மை இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், கலை ஆர்வம் இருக்கும். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா ஆஹ் எப்படி பார்த்தாலும் தனது சந்ததிகளுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு வச்சுட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. ஆமா, இவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்பேற்பட்டாவது முயற்சி செஞ்சு சொத்து சேர்த்துருவாங்க அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஆனா இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்துல நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு, குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. கொஞ்சம் கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து போகும் குடும்பத்துல, அதை மட்டும் குறைச்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. பிற்பகுதியில பாத்தீங்கன்னாக்க அக்டோபர் இருபதாம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இருபதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முயற்சிகள் கொஞ்சம் தடைபடக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் கொஞ்சம் அதிதீவிர முயற்சிகள் வெற்றியடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டத்துல என்ன விதமான வழிபாடு உகந்ததாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, புதன்கிழமைகள்ல பெருமாள் வழிபாடும், செவ்வாய்க்கிழமைகள்ல ஸ்ரீ முருகன் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது மிகவும் உகந்ததாகவும் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய வகையிலையும் அமையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள்.